அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த மாவலி சுற்றுதல், அதாவது இந்த கார்த்திகை தீபத்துக்கு நம்ம இந்த தீபம் ஏற்றுவோம் இல்லைங்களா, அது போலவே இந்த கார்த்திகை சுற்றுவோம். இதனுடைய பெயர் பார்த்தீங்கன்னா மாவலி. இந்த மாவலி நம்மளுடைய பழங்காலத்து முதல்ல இருந்தே இருந்துகிட்ருக்குங்க. நம்மளுடைய தமிழர் பாரம்பரியத்தில் சுமார் 3000 ஆண்டுகளுக்கு முன்னாடியிலேருந்தே இது இருக்கிறதான்னு சொல்கிறாங்க. இதுக்கான குறிப்புகள் சில பாறை ஓவியங்களில் தென்படுதாகவும் சொல்கிறாங்க. சரிங்க, இப்போ நம்ம வீட்டில் சுற்றின மாவலியை பற்றி சின்னதாக ஒரு காணொலி பார்க்கலாம்.
சூப்பரா இருக்கு. ஏய், விளையாட்டு கிடையாது. ஏய், செம்ம. ஏய், அது எப்படி தங்கமணியே? நீ எடுத்தா மட்டும் காத்தும் அடிக்குது, பொறி கிளம்புது.
அந்த காலத்தில் பழங்குடியினர் இதை அவங்களுடைய நெருப்பு தேவைக்காகவும் அதே நேரத்தில் அந்த பனி காலங்களில் வெளிச்சத்துக்காகவும் உபயோகப்படுத்தியிருக்காங்க. அவங்களுக்கு வெப்பமாக வேணும் இல்லைங்களா, அதனால தான் இதை அதிகமாக உபயோகப்படுத்தியிருக்காங்க. இது போன்ற மரபு திருவிழாக்களை நம்மளுடைய பாரம்பரியம் பழமை மாறாமல் இன்னமும் நம்ம பின்பற்றிட்டு வந்துட்டுருக்கோம். அதை நினைக்கிறப்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குங்க.